Manju Kitchen இன்றைக்கி நம்ம வஞ்சன மீன் குழம்பு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: காஷ்மீர் மிளகாய் பொடி, தனியா பொடி, எலுமிச்சம்பழம் அளவு புளி, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய். தாளிக்க கடுகு, வெந்தயம். குழம்புக்கு தேவையான மீன்: ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. முதல்ல ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வெந்தயம் கொஞ்சம் போடுங்க. கடுகு கொஞ்சம் போடுங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்த உடனே வெங்காயம் போடணும். இது வஞ்சன மீன் குழம்பு. இந்த குழம்பு ரொம்ப நல்லா இருக்கும். நான் இதில் காஷ்மீர் தூள் போடுறதுனால கலர் சவசப்பாக இருக்கும். அந்த சவப்பை பார்த்துட்டு நீங்கள் குழம்பு இவ்வளோ காரமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, காரமே இருக்காது. ஆனால் காஷ்மீர் தூள்னால உங்களுக்கு கலர் நல்லா ஹோட்டல் கலர் மாதிரி நல்லா இருக்கும். அந்த கலர் தான் வருமா கண்டிப்பாக காரம் வராது உங்களுக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ தக்காளி போடுங்க. இப்போ தக்காளியை நல்லா வதக்கணும். ஹோட்டலில் எப்படி குழம்பு இருக்குமோ அந்த மாதிரி கலர் நல்லா நல்லா இருக்கும். கலரை பார்த்துட்டு நீங்கள் இவ்வளோ காரமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, காரமே இருக்காது. கருவேப்பிலை போடுங்க. இப்போது மிளகாத்தூள் வந்து 3 ஸ்பூன் போடணும். தனியா 3 ஸ்பூன், தனியா பொடி வந்து 3 ஸ்பூன், மஞ்சப்பொடி 1 ஸ்பூன். அப்புறமா இந்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றணும். கொஞ்சம் நல்லா தண்ணியாக கரைச்சி ஊற்றுங்க. நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து கொஞ்சம் சுண்டணும் குழம்பு. தேவையான அளவு உப்பு போட்டுங்க.
இப்போ இந்த கொதித்த குழம்புல இப்போ நம்ம மீன் போட போகிறோம். நம்ம இந்த வால் பகுதியில் வறுக்க முடியாது, அதெல்லாம் இந்த குழம்புலேயே போட்டுடலாம். மீன் பாருங்கள், உள்ளே நனையணும், அந்த குழம்புக்குள்ளே இருக்கணும் மீன். அந்த மாதிரி உள்ளே தள்ளி விடுங்க. கொதிச்ச உடனே தான் உங்களுக்கு மீன் உடையும். அதனால் இப்போ நீங்கள் அழகாக இதில் தள்ளி விடலாம். இப்போ மீன் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். இதுதான் வஞ்சர மீன் குழம்பு ரெடி. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. இதை நீங்கள் 2-3 நாள் வச்சு கூட சாப்பிட்லாம். இந்த குழம்பு நல்லாயிருக்கும். ஆனால் ஆயிலோடு இருக்கட்டும். வஞ்சர மீன் வறுவல், மீன் குழம்பு எப்படி இருந்தது? அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம்.